வணக்கம் மக்களே, இன்றைக்கி நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் ஷேர் பண்ணுறேன். அதாவது இன்றைக்கி புயல், அதாவது இந்த திட்வா புயல்ன்றது வந்து இலங்கையை துவம்சம் பண்ணி அங்கேருந்து மூவ் பண்ணி நம்ம தமிழ்நாடு கடலோர மாவட்டங்களை ஒட்டியே வந்து கடைசியாக சென்னையில் சென்னை பக்கத்தில் வந்து அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி வலுவிழந்து போயிடும்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாம் ஓகே. இது வந்து நம்மளோட கவர்மெண்ட், அதாவது வானிலை ஆய்வு மையமும் சரி, மற்ற அது சொல்லியிருந்தாங்க, மற்றவங்க ப்ரைவேட்லேயே சொல்லியிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே வந்து நியூஸ் சேனல் எல்லாம் போட்டுகிட்டு இருந்தாங்க. பட் இன்றைக்கி காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு நியூஸ் வந்தது. இதை நான் காலையிலே வீடியோ போடணும்னு நினச்சேன், என்னால் போட முடியல. என்னன்னாக்கா, அந்த புயலானது, டிட்வா புயலானது இன்னைக்கு காலையில், அதாவது முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி வலுவிழந்து போயிடுச்சு. பட் இருந்தாலும் இந்த மீடியாக்களும் யூடியூப்பில் இருக்கிற சேனல்களும் எல்லாரையும் சொல்ல ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மீடியாக்கள் அதை தான் செஞ்சாங்க. எல்லாமே வந்து இன்றைக்கி மழை இவ்வளோ வந்துடும், அவ்வளோ வரும், இந்த புயல் இப்படி அடிக்கும் அப்படி அடிக்கும், அப்படியே ரொம்ப ஒரு மக்களை பதட்டமாகவே வச்சுட்டு இருந்தாங்க. இதில் நான் என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன், இந்த டிஆர்பி ரேட் ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அதை இன்க்ரீஸ் பண்ணவான்னு தெரியல. நிறைய சேனல்ஸ் ப்ளஸ்ஸு அந்த யூடியூப் சேனல்ஸில் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. எதுக்கு அந்த யூடியூப்லேருந்து எல்லாத்தையும் போடுறீங்க? ஒரு கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு, என்னால் நியூஸ் பார்க்க முடியல, நான் ஒரு யூடியூப் சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா அதில் மொத்தமாகவே இந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. தவிர எதுவுமே ஒரு நல்ல விஷயமா உண்மையை சொல்கிற மாதிரியே நிறைய வந்ததுன்னு எனக்கு தெரியல. அதில் ஒன்று ரெண்டு சேனல்ஸ் வந்து உண்மையை சொன்னாங்க. மற்ற சேனல் எல்லாமே வந்து இப்போ மழை வருது, மேகமூட்டம் வந்துடுச்சு, இன்னும் இது மாதிரி வருது, அந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த அப்டேட் வந்து காலையில் அஞ்சு மணிக்கே வந்தது. பட் இருந்தாலும் வந்து இந்த நியூஸ் சேனல்ஸ் எல்லாருமே வந்து இதே தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது எதுக்கு அந்த யூடியூப் சேனல்லாம் நிறைய போட்டுட்டு இருந்தாங்க. சாரி, யூடியூப் சேனல்ன்றல அந்த மீடியாக்களே நியூஸ் சேனலே வந்து யூடியூப்பில் நிறைய இந்த வீடியோஸை லைவ் அது இதுன்னு போட்டுட்டு ரொம்ப சொல்லிட்டாங்க. எதுக்காகன்னு எனக்கு புரியல. ஒருவேளை இன்கம் யூடியூப்லேருந்து வேறு வருது, அதனால் போடுறாங்களான்னு தெரில. எதுக்கு நீங்கள் தான் நியூஸ் போடுறீங்க, உங்களுக்கு வந்து விளம்பரம் தராங்க, அது மூலிமா சம்பாதிக்கிறீங்க. ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு தெளிவான ஒரு நல்ல ஒரு உண்மையை சொல்லுங்கள் போதும். அது மூலியமாகவே உங்கள் சேனலை நிறைய பேர் பார்ப்பாங்க. எல்லாம் இந்த மாதிரி இருக்குது. சரி, இதெல்லாம் ஓகே, ஒரு பக்கம் போட்டோம் விடுங்க. ஸோ உண்மையான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சிக்கல. இந்த நியூஸ் சேனல்லேருந்து வர ஒரு விஷயத்தை தான் நம்ம உண்மை நினச்சிட்ருக்கோம். இதில் வேறு சில சேனலில் வந்து சென்னை தத்தளிக்குமா மிதக்குமா அப்படி இப்படின்னு போடுறாங்க. வட மாவட்டத்தில் வந்து நிறைய மழை பெஞ்சது இல்லைன்னு சொல்ல, அங்கே நிறைய பேர் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க, அதுவும் தெரியுது. பட் அதுக்கான சுச்சுவேஷன் அடுத்தது அடுத்தது வரும்போது அங்கே நடந்த விஷயத்த சொன்ன நீங்கள் சென்னை கிட்ட வரும்போது மட்டும் ஏன் அதை ஒரு ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு சங்கர் படம் மாதிரி காட்டுறீங்க. சரி, இதை விடுங்க மக்களே. நான் பார்த்த நியூஸ் சேனல்லேருந்து சில விஷயங்கள். இன்றைக்கி நைட்டு எட்டரை மணி ஒம்பது மணிலேருந்து சென்னையை ஒட்டி கடலோரம் இந்த சைடில், சாரி கடலோரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மூணு மாவட்டத்துலேயும் அங்கங்கே மழை ஸ்டார்ட் ஆகும். நைட்டில் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், ஆனால் காற்றோட வேகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் அதுக்காக யாருமே வந்து நைட் டைமில் எங்கேயும் ட்ராவல்கள் பண்ணணும் அந்த மாதிரிலாம் தேவைன்னா கவர்மெண்ட்டை சொல்லியிருக்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நைட்டில் ட்ராவல் பண்ணக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த புயல் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு நாளைக்கு மதியத்துக்குள்ளே இதுவாகிடும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வெளியே வரலாம், எல்லாமே இது பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து ரொம்ப ஹெவியாக வரும், நம்ம பா ரொம்ப பாதிப்படைவோன்ற பயம்லாம் வேணாம் மக்களுக்கு. மக்கள் எல்லாருமே எதுவாக இருந்தாலும் சமாளிப்போம்ன்ற ஒரு தைரியத்தோடு இருங்க. எனக்கு வேறு என்ன தோணுன்னு சொல்லணும்னு சொல்கிறேன். சரி, ஓகே, எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன்.